பேரவையின் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கான விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டுமானம், புத்தளம் மன்னார் மாற்று வழிக்கான இயலுமை ஆய்வு, விவசாயத்துறை சார்ந்து வவுனியா மன்னார் சிறு பற்று நில விவசாயிகளுக்கான வலுவூட்டல், வவுனியா மன்னார் முல்லைத்தீவு விவசாய உணவு உற்பத்தியாளர்களுக்கான வலுவூட்டல், முல்லைத்தீவு விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான சந்தை உட்கட்டமைப்பை மேம்படுத்தல் உள்ளிட்ட குறித்து கூறப்பட்ட வன்னி மாவட்டத்துக்குள்ளான நிதி ஒதுக்கீட்டுக்கு வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இவ்வாண்டில் தொடங்கப்பட்ட வட்டுவாய்க்கால் பால கட்டுமானத்துக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடர் நிதி ஒதுக்கீட்டுக்கும் முல்லைத்தீவு மக்கள் சார்பான மனமார்ந்த நன்றி. மேலும் பேரவை தலைவர் அவர்களே, இந்த தீவில் உள்ள அனைவருக்கும் சம அளவான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதை உறுதிப்படுத்துவதே சமத்துவம் என எண்ணுகின்றோம். தெற்கில் உள்ளோர் காணும் அதே உலகத்தை, அதே உலகியல் அனுபவத்துக்கான வாய்ப்பை வடக்கில் உள்ளோரும் பெறுவதுதான் சமத்துவம். போருக்கு முன்னரான காலத்தில் சமச்சீரற்ற வள அணுகல் தொடர்பில் நாங்கள் குரல் எழுப்பவில்லை. குரல் எழுப்ப வேண்டிய தேவையும் எங்களுக்கு ஏற்படவில்லை. அப்போதிருந்த எங்கள் நிழல் அரசு அனைவருக்குமான வளப்பகிர்வை, தற்சார்பு வாழ்வியலை, போதை அறவே அற்ற அறம் நிரம்பிய வாழ்வை சான்றாக்கி இருந்தது. போருக்கு பிறகான காலத்தில் வன்னி மாவட்டம், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் பல்வேறு தரப்படுத்தல்களிலும் கடைசி நிலையிலும் கடைசிக்கு அண்மையான நிலையிலும் விளங்கியதை இலங்கை அரசின் புள்ளி விவரங்களே சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த ஓராண்டு காலமாக வன்னி மாவட்டம் அபிவிருத்தியில் பெரும்பாலான துறைகளில் மிகவும் பின்னடைவாக காணப்படுவதை புள்ளி விவரங்களோடு துறை தோறும் விவாதித்திருந்தேன் ஏற்கனவே. மீன்பிடி, விவசாயம், சிறுகை தொழில், சுகாதாரம், போக்குவரத்து, கல்வி, சுற்றுலா, பாதுகாப்பு என வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் நாளும் நாளும் போராடி போராடி வாழுகின்ற வாழ்வியலை இந்த அரசும் தக்க வைக்கிறதா என்ற கேள்வியோடு மிகவும் நெருக்கமாகத்தான் இந்த வரவு செலவு திட்டம் பயணிக்கப் போகின்றது. திருடர்கள் களவெடுக்கின்றார்கள், வந்து பிடியுங்கள் என்றால் எங்களிடம் ஆட்கள் இல்லை என்று திணைக்களமும், எந்த ஒரு தட்டி தட்டி கழிக்கும் நோக்கில் காவல் நிலையமும் கடற்படையும் இருக்கின்றன. அவர்களால் இப்படியான கருத்து கூற முடியுமா? கூறத்தான் இயலுமா? முல்லைத்தீவு கடல் பரப்பிலே ஒவ்வொரு நாளும் தான் திருட்டு தொழில் நடைபெறுகின்றது. கண்ணெதிரே சட்டத்துக்கு புறம்பாக நடைபெறும் இந்த மீன்பிடியை ஊழலை உங்கள் அரசால் ஏன் கட்டு இன்னும் கட்டுப்படுத்த இயலவில்லை? ஊழல் எங்கே உள்ளது? அகத்திலா அல்லது புறத்திலா? அடுத்து வரும் ஓராண்டும் இந்த அரசு எங்கள் மீனவர்களின் வயிற்றில் அடிக்கப் போகின்றதா? தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை காலந்தாழ்த்தாது விரைவாக கட்டுப்படுத்துங்கள் என்றுதான் கேட்கின்றோம். விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த காலத்திலேயே குளிர்கூட்டிய பேருந்துகள் பேருந்துகளில் பயணித்த எங்கள் மக்களுக்கு மாறி மாறி வரும் அரசுகளால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் கூட ஒரு குளிர்கூட்டிய பேருந்துக்கான வழித்தடத்தை கூட முல்லைத்தீவுக்கு வழங்க முடியவில்லை. இலங்கையில் உள்ள உயர் மருத்துவமனை கட்டமைப்புகளில் மூன்று தேசிய மருத்துவமனைகள், பதினைந்து போதனா மருத்துவமனைகள், பதினாலு சிறப்பு மருத்துவமனைகள் மற்றும் இருபத்தொரு மாவட்ட பொது மருத்துவமனைகள் என மொத்தமாக உள்ள ஐம்பத்தி மூன்று உயர் மருத்துவமனைகளில் பேரவையின் தலைவர் அவர்களே, மொத்தமாக ஐம்பத்தி மூன்று உயர்தர மருத்துவமனைகளில் மன்னாரும் முல்லைத்தீவும் மட்டும்தான் இன்னும் கஷ்டப்பட்ட மருத்துவமனைகளாக உள்ளன. மாவட்டத்தின் அதி உச்ச மருத்துவமனை கட்டமைப்பையே தொடர்ந்தும் கஷ்ட மருத்துவமனைகளாக இன்னும் எத்தனை ஆண்டுகளாக ஆண்டு காலமாக நீங்கள் தக்க வைக்கப் போகின்றீர்கள்? இலங்கையிலேயே ஆதார வைத்தியசாலைகளில் கூட பயிற்சி மருத்துவர்களை பேணுகின்ற இந்த அரசு மன்னார் முல்லைத்தீவு மாவட்டத்தின் உச்ச மருத்துவமனைகளுக்கு எப்போது அந்த வசதியை வழங்கப் போகின்றது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வழங்கப் போவதில்லையா? பேரவையின் தலைவர் அவர்களே, குடிப்பதற்கு உகந்த நீர் வசதியற்ற மருத்துவமனைகள் இன்னமும் வன்னி மாவட்டத்தில் தான் உள்ளன. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு எங்களை கஷ்ட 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 என்ற பட்டியலுக்குள் துறைகள் தோறும் வைக்கப் போகின்றீர்கள்? ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேனும் கஷ்ட மருத்துவமனை என்ற அடையாளத்திலிருந்து நீக்கும் வகையிலான நிதி ஒதுக்கீட்டை நிபந்தனையற்று வழங்கி எங்களுக்கும் சமமான அணுகலுக்கான வாய்ப்பை தாருங்கள். நீண்ட காலமாக முழுமைப்படுத்தப்படாது விபத்து ஏற்படுத்த ஏற்படக்கூடிய சாத்திய கூறுகளை கொண்ட கட்டடங்கள் கல்வி நிலையங்கள் தோறும் காணப்படுகின்றன. முல்லைத்தீவு கல்வி நிலையத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஏழு ஆண்டுக்கும் மேலாக கைவிடப்பட்ட நிலையில் உள்ள ஒரு மாடி கட்டிடத்தை நான் பார்த்தேன். அதாவது கலைமகள் வித்தியாலயம் முள்ளியவளை. வள ஒதுக்கீட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்டுள்ள வவுனியா கல்வியியல் கல்லூரியிலும் கல்வியியல் கல்லூரி இலங்கையில் உள்ள கல்வியியல் கல்லூரிகளிலே மிகவும் கேவலமாக மிகவும் வளங்குறைந்த கல்லூரியாக வவுனியா கல்வியியல் கல்லூரி இருக்கின்றது. இவ்வாறான முழுமைப்படுத்தப்படாத கட்டிடங்களும் உண்டு. இத்தகைய கட்டிடங்களை விரைவாக முழுமைப்படுத்தி அவற்றை கலைத்திட்ட நடைமுறைக்கு கையளியுங்கள். பாடசாலை கட்டிட மேம்பாடு பராமரிப்பு சார்பான தங்களின் இருபத்தி மூன்று தசம் ஏழு பில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலும் இடர்களுக்கு எதிராக பாடசாலைகளின் பாதுகாப்பை மேம்படுத்தல் சார்பாக சைபர் தசம் எட்டு பில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலும் இத்தகைய சூழல் நிலைமைகளுக்கு முன்னுரிமை அளியுங்கள். தகவல் தொழில்நுட்ப நிலை மாற்றத்துக்கான வள ஒதுக்கீட்டிலும் தீவளாவிய வகையில் வடக்கும் கிழக்கும் பின்தங்கியுள்ளது. வடக்கிலே மூன்று கல்வி வலயங்களிலும் கிழக்கிலே நான்கு கல்வி வலயங்களிலும் தகவல் தொழில்நுட்ப தொலைக்கல்வி நிலையங்கள் இன்னமும் நிறுவப்படாதுள்ளன. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஸ்டெம் கல்வியில் முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது. ஆய்வுகூட வசதி போதாமை, ஆய்வுகூடத்தில் பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான வளங்கள் போதாமை, வடமாகாணத்தில் உள்ள கல்வி வலயங்களில் கணித விஞ்ஞான ஆசிரியர்களின் சமச்சீரற்ற பரம்பல், தகவல் தொழில்நுட்ப ஆய்வுகூட வசதிகள் போதாமை, பழுதடைந்த கணனிகளை திருத்துவதற்கும் திருத்த இயலாத காலங்கடந்த கணனிகளை பதிவளிப்பதற்கும் வினைத்திறனான பொறிமுறை இன்றைய நிலை என்பன தகவல் தொழில்நுட்ப நிலை மாற்றத்துக்கு சவாலாகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்புக்கும் இவை பாரிய சவால்கள். இலத்திரனியல் வள நிரப்பலுக்கான நிதி ஒதுக்கீடு அனைத்தும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சமத்துவ அடிப்படையில் கிடைப்பதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள். வீதி புனரமைப்பு, கிராமப்புற பாலங்கள் புனரமைப்பு, பிரதேசங்கள் மற்றும் கிராமங்கள் வரையான பேருந்து வசதி, பேருந்து தரிப்பிடங் தரிப்பிடங்களுக்கான தேவை என்பவற்றில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் மாந்தை கிழக்கு பிரதேசங்கள் கடுமையான சமச்சீரற்ற நிலைக்கு சான்றாகின்றன. விவசாய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதிலும், ஊழியர்கள் பணிக்கு செல்வதிலும், மாணவர்கள் பாடசாலையிலிருந்து வீடு திரும்புவதிலும், நோயாளிகள் மருத்துவ வசதிகளை பெறுவதிலும் குறித்த பிரதேச மக்கள் சமமான அணுகலை இன்று வரை பெறவில்லை. போக்குவரத்துக்கான நானூற்றி ஐம்பத்தாறு பில்லியன் ரூபாய் நிதியிலே அவர்களின் இடர்களையும் இழிவளவாக்க வகை வகை செய்யுங்கள் என இந்த பேரவையிலே கேட்டுக்கொள்கிறேன். கல்வியால் நாட்டை முன்னேற்றலாம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்கே பாதுகாப்புக்கு அதிக நிதி, கல்விக்கோ மிக மிக குறைவு என்றுதான் நான் குறிப்பிடுகின்றேன். வவுனியாவில் பூர்வீக தமிழர்களுக்கு பாதகமான கிவில் ஓயா திட்டத்தினை மிகவும் கடுமையாக நான் எதிர்க்கின்றேன். மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்படவிருக்கின்ற கிவில் ஓயா நீர் கட்டுமானத்துக்கு ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கிவில் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கு பிரதேசத்தில் உள்ள பூர்வீக தமிழ் மக்களின் பத்துக்கும் மேற்பட்ட சிறிய நீர்ப்பாசன குளங்களும் அவற்றின் கீழான வயல் நிலங்களும் பழந்தமிழ் கிராமங்களும் பறிபோயும் அபாய பறிபோகும் அபாயம் ஏற்பட உள்ளது. மா ஓயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியனாறு ஆகிய ஆறுகளை மறித்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிபிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் ஆறாயிரம் ஏக்கர் நீர்ப்பாசன விவசாய காணிகள் வெளி ஓயாவில் அத்துமீறி குடியேறியுள்ள சிங்கள மக்களுக்கு, பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு மூவாயிரம் பேருக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த காணிகள் அனைத்தும் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகள். இந்த குளங்கள் அனைத்தும் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய பூர்வீக குளங்கள். இப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் இப்படி ஒரு பெரிய நீர்ப்பாசன திட்டத்தை ஆரம்பித்து அப்படியே சிங்கள மக்களுக்கு வழங்குவதென்றால் நீங்கள் சொல்லும் இனவாதம் எங்கே?
Honorable Thurairasa Ravikaran, you have two more minutes.
இனவாதம் எங்கே? இனவாதம் எங்கே என்றுதான் நான் கேட்க விரும்புகின்றேன். தயவு செய்து இனவாதத்தை ஏற்படுத்தாமல் அணைத்து கொண்டு செல்லுங்கள். தயவு செய்து அணைத்து கொண்டு செல்லுங்கள். இவ்வாறாக கிவில் ஓயாவை திட்டு திட்டத்தை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கில் உள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள் பலவும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் ராமன்குளம், கொட்டோடைக்குளம், ஒயாமடுக்குளம், வெள்ளான்குளம், பெரிய கட்டுக்குளம், பனிக்கல் மடுக்குளம், சன்னமுற்ற மடுக்குளம், கம்பாஞ்சி குளம், குறிஞ்சா குளம், புலிக்குட்டி குளம், திரிவச்ச குளம் முதலான சிறிய நீர்ப்பாசன குளங்களும் வெடிவச்சகல்லு குளத்தின் கீழ் வரும் வயல் காணிகள் பகுதியளவிலும் நாவலர் ஃபார்ம், கற்றா கல்லாற்று குளம், ஈச்சங்குளம், கூழாங்குளம் வயல்காணிகளும் வவுனியா வடக்கில் உள்ள பழந்தமிழ் கிராமங்களான காட்டு பூவரசங்குளம் கிராமம், காஞ்சூரமோட்டை கிராமம், மருதோடை கிராமத்தின் ஒரு பகுதி உள்ளிட்ட பகுதிகள் குறித்த நீர்ப்பாசன அணைக்கட்டின் நீரேந்து பகுதிகளாக மாறும் அபாயம் உள்ளது. இவ்வாறாக தமிழ் மக்களின் பூர்வீக குளங்களையும் அவற்றின் கீழான வயல் நிலங்களையும் பழந்தமிழ் கிராமங்களையும் அபகரித்து செய்யப்படும் இவ்வாறான திட்டங்கள் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பின் செயல்பாட்டின் வடிவமாகும். எனவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு செயல்பாட்டினை உடனடியாக நிறுத்துமாறும் இவ்வுயரிய சபையினை கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ தலைவர் அவர்களே, வடக்கு கிழக்கில் ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலைகளிலும் கவனம் செலுத்துங்கள், புறக்கணிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable member, your time is up.
ஜனாதிபதி அவர்கள், ஒன் மினிட் ப்ளீஸ். வரவு செலவு திட்ட உரையிலே தமிழர்களுடைய தீர்வு விடயத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் அரசியல் கைதிகள் விடயத்திலும் நம்பிக்கையான வகையில் கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம் என்று எண்ணுகின்றேன். ஏன் தெரிவிக்கவில்லை என்று தெரியவில்லை. இருந்தாலும் எங்களை அணைத்து கொண்டு செல்லுங்கள் என்றுதான் நான் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.